Praise the Lord. Hallelujah. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க வீக்கு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு பலன் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? திராணி இல்லைன்னு நினைக்கிறீங்களா? என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களே? கவலைப்படாதீங்க. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் உங்களை பற்றி என்ன நினைச்சிருக்கிறாரு? அவர் என்ன வச்சிருக்கிறார் தெரியுமா? ஏன்னா வசனத்தை வாசிக்கும் பொழுது உண்மையா என்னையே பூஸ்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு, என்னையே அப்படி தூக்கி விட்ட மாதிரி இருந்துச்சு. நான் கூட சோர்ந்து போன நேரத்தில் ஆண்டவரே அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த வார்த்தை என்னை அப்படியே பூஸ்ட் பண்ணுச்சு. என்னைக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனம் அவங்களிடத்துல பேச போறாரு. வாசி கேட்கலாமா? எரேமியாவின் புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.
நீ எனக்கு தண்டாயுதமும்
நீ எனக்கு தண்டாயுதம் என்று சொல்றார். புரியுதுங்களா? ஃபைட் கிளப் அப்படின்றாரு. தண்டாயுதம் அப்படின்னா ஃபைட் கிளப், ஆண்டவருடைய தண்டாயுதமா. வாசிங்க.
அஸ்திராயுதமாய் ஆனவன்.
அஸ்திராயுதமாய் ஆண்டவன். அப்படியே இழுத்து விட்டாருன்னா மற்றவங்க எல்லாரையும் காலி பண்ணும். அவ்வளோ ஸ்ட்ராங் நம்ம.
நான் உன்னை கொண்டு ஜாதிகளை நொறுக்குவேன், உன்னை கொண்டு ராஜ்யங்களை அழிப்பேன்.
யாரை கொண்டா? நம்ம கொண்டு. யாரு வீக்கு, உதவாக்கரை, தண்டம், வேஸ்ட்டு இப்படி இருக்கிறோம்ல. உங்களையும் என்னையும் கொண்டு தான் ஆண்டவர் தண்டாயுதமாக வச்சிருக்கிறாரு. எல்லாத்தையும் அழிக்க, நொறுக்க, பிசாசுடைய ராஜ்யங்களை நிர்மூலமாக்க, பிசாசுடைய தந்திரங்கள், எதிராளிகளை அதமாக்கி போட தான் கர்த்தர் நம்மளை வச்சிருக்கிறாரு. நம்ம சோங்கு கிடையாது, நம்ம வீக்கு கிடையாது. நம்ம தேவ சமூகத்தில் நம்ம யாருங்க? தண்டாயுதம். ஆண்டவர் நம்மளை ஜெயமா வச்சிருக்கிறாரு. அவர் தான் நம்மளை எடுத்து ஃபைட் பண்ண போறாராம். வாசிங்க அந்த வசனத்தை திருப்பி.
நீ எனக்கு தண்டாயுதமும்
நீ எனக்கு தண்டாயுதமும்
அஸ்திராயுதமும் ஆனவன்.
அஸ்திராயுதமானவன் என்று சொல்லுறது.
நான்
என் அன்பானவர்களே, இங்கிலீஷ்ல வாசிக்க கேட்கலாமா?
Thou art my battle axe and weapons of war.
பாருங்க, பேட்டில் ஆக்ஸ், வெப்பன்ஸ் ஆஃப் வாரம். நீங்கள் நானும் weapon, <laughs> we are the weapon. புரியுதுங்களா? We are the weapon. நம்ம தான் ஆண்டவருடைய வெப்பனாக இருக்கிறோம். நம்மை கொண்டு தான் ஆண்டவர் தேசத்தை அசைக்க போறார். நம்மை கொண்டு தான் பிசாசனுடைய அந்தகார லோகாதிபதி வானமண்டல பொல்லாத சேனைகளை நிர்மூலமாக்க போறார். நம்மை கொண்டு தான் மந்திர தந்திரங்களை எல்லாவற்றையும் அழிக்க போறாரு. உங்களையும் என்னையும் ஆண்டவர் தண்டாயுதமாய் வச்சிருக்கிறாரு. புரியுதுங்களா? வெப்பனா வச்சிருக்காரு, ஃபைட்டிங் வெப்பனா வச்சிருக்கிறாரு. என் அன்பான தேவ பிள்ளைகளே, எவ்வளவு பயங்கரமான ஆளு பாருங்க. நீங்க சாதாரணமான இல்லை, பயங்கரமான ஆளு. உண்மை, நீங்க பயங்கரமானவர்கள். என் அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை அப்படிதான் வச்சு ஆசீர்வாதமாக வைக்க போறாரு. இனிமே உங்களை குறித்து தாழ்மையை நினச்சிக்காதீங்க. உங்களை குறித்து ஒன்றும் இல்லை, பலவீனம் அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. உங்களை கொண்டு தான் ஆண்டவர் பெரிய காரியம் செய்ய போறார்.
பிசாசை ராஜ்யங்களை அழித்து ஜனங்களை நிர்மூலமாக்கி நம்மை கொண்டு தான் ஆசீர்வாதமாக வைக்க போறார். புரியுதுங்களா? யார் யாரெல்லாம் பிசாசுல இருக்கிற ஜனங்களெல்லாம் எல்லாத்தையும் ஓட்டி அழித்து உடச்சி அவங்க அந்த கூட்டத்தை அப்படியே ஆண்டவருக்குள்ளே கொண்டு வர போகிறோம். ஆண்டவர் உங்களை கொண்டு தான் செய்ய போறார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளை தண்டாயுதமாகவும் ஆண்டவரே வெப்பனா வச்சிருக்கிறதுக்காக, ஃபைட்டிங் வெப்பனா வச்சிருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்தி சகாயம் பண்ணும்படியாக கட்டளையிடுகிறேன். அவருடைய வாழ்க்கையில நன்மை உண்டாகட்டும். இடையூறெல்லாம் எடுத்து போடுங்க. தேவனுடைய ஆசீர்வாதத்தின் கரம் பிள்ளைகள் மேல இறங்குகிறதுக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே அவர்களை ஜெயமாய் மாற்றி ஆண்டவரே தண்டாயுதமாய் உம்முடைய தண்டாயுதமாய் கர்த்தர் நீர் வைத்திருக்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். கிருபை உண்டாகட்டும், பெரிய காரியங்களை செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். உங்களுடைய வாழ்க்கையில தோல்வியில்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்கள் விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.